நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
திருப்பூர் அருகே 8 வயது சிறுமியை பாலியல் சீண்டல் செய்ததாக தியாகு என்ற இளைஞரையும் உடந்தையாக இருந்ததாக அவரது மனைவி, தாய் ஆகியோரையும் போலீசார் கைது செய்தனர். கடந்த மாதம் 4ஆம் தேதியன்று பக்கத்து வீட்டைச் சேர்ந்த தியாகு வீட்டில் தனியாக இருந்த சிறுமியை பாலியல் சீண்டல் செய்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அவரது மனைவி ரஞ்சிதாவிடமும் தாய் ஜெயந்தியிடமும் சிறுமி கூறியபோது யாரிடமும் இது பற்றி தெரிவிக்கக்கூடாது என்று மிரட்டியதோடு சூடு வைத்து சித்திரவதை செய்ததாக சிறுமியின் தந்தை போலீசில் புகார் அளித்திருந்தார். அதன் பேரில் போக்சோ, அடித்து துன்புறுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் மூவரும் கைது செய்யப்பட்டனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.